இன்றைக்கு நடிகர் திலகம் எங்களுடைய ஆருயிர் அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்களுடைய 22வது நினைவு நாள். அவரை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த மனிதராக தன் வாழ்க்கை முழுவதும் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஏற்றுக்கொண்ட தொழிலாளர் நடிப்பு தொழிலில் உலகத்திலேயே சிறந்தவராக, அன்றைக்கு உலகத்திலே மிகச்சிறந்த நடிகராக இருந்த மார்லின் பிராண்டோ அவர்கள் என்னை விட சிவாஜி அவர்கள் மிகச்சிறந்த நடிகர் என்றெல்லாம் சொல்லி பாராட்டினார்கள். அமெரிக்காவுக்கு சென்றபோது நியூயார்க் நகரத்தினுடைய சாவியை அந்த நியூயார்க் நகர மேயர் அண்ணன் சிவாஜி அவர்களுக்கு கொடுத்து பெருமைப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அவர் பொது வாழ்வில் குறிப்பாக நாட்டுப்பற்று உடைய தேசபக்தி உள்ள ஒருவராக திகழ்ந்தார்கள். சைனா இந்தியா மீது படையெடுத்த போது அவர் மிகப்பெரிய ஒரு பெருந்தொகையை யுத்த நிதியாக கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய மனைவி கமலாம்பாள் அவர்கள் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் கழட்டி கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு முறையும் நம்முடைய நாடு போரிலே ஈடுபட்ட போது போர் முனைக்கு நடிகர்கள் நடிகைகளை எல்லாம் கூட்டிச் சென்று நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அவர்களை ஊக்கப்படுத்தியவர் நம்முடைய ஆருயிர் அண்ணன் சிவாஜி அவர்கள். அவரை பொறுத்தவரையில் எத்தனையோ பேரை அவர் வாழ வைத்திருக்கின்றார், எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு அவர்கள் நன்மை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர் விளம்பர பிரியர் அல்ல. ஒரு கை கொடுப்பதை இன்னொரு கை அறியாமல் தான் அவர் கொடுப்பாரே ஒழிய 100 ரூபாயை கொடுத்துவிட்டு 1,00,000 ரூபாய்க்கு விளம்பரம் தேடுகின்ற மனநிலை படைத்தவர் அவர் அல்ல என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 22 ஆண்டுகள் மட்டுமல்ல, 100 ஆண்டுகளுக்கு மேலே ஆனாலும் கூட அந்த உயர்ந்த மனிதனை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. அதுவும் குறிப்பாக என்னை பொறுத்தவரையில் நான் என்றென்றும் அவருக்கு நன்றி கடன் பட்டவர். நான் முதல் முதலில் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் ஆருயிர் அண்ணன் சிவாஜி அவர்கள். அவருக்கு நான் என்றும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். என் மீது மிகப்பெரிய அளவிலே பாசத்தோடு பழகினார்கள். இளங்கோவன் என்ற என் மீது பாசம் இருந்தாலும் கூட அவருக்கு பிடித்த பெரியாருடைய குடும்பத்தை சார்ந்தவன் நான் என்ற முறையில் என் மீது மிகப்பெரிய அளவிலே பாசத்தையும் அன்பையும் வைத்திருந்தார்கள்.
என்னை பொறுத்தவரையில் கண்டிப்பாக அவருடைய நினைவு என்பது என்றென்றும் இந்த தமிழக மக்களுடைய நெஞ்சங்களில் இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மணிப்பூர் கலவரம் மிகப்பெரிய விஷயமா இருக்கு. பெண்கள் மிகப்பெரிய பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க. பிரதமர் நேற்று தான் அதை குறித்தே பேச ஆரம்பித்திருக்கார். இது எப்படி?
நேற்று அவர் வாய் திறந்து நேற்று பேசியிருக்கின்றார் என்று சொன்னால் வெளியே அவர்கள் மைக்கை வைத்து பேசியிருக்கின்றார்களே ஒழிய நிருபர்கள் கூட இங்கே கிடையாது. பாராளுமன்றத்திலே பேச வேண்டிய பிரதமர் பாராளுமன்றம் கூடுகின்ற நேரத்தில் பாராளுமன்றத்திற்கு வந்து சபைக்கு உள்ளே சென்று பேசாமல் வெளியே இருந்து பேசியது என்பது மிகப்பெரிய தவறு, ஜனநாயக படுகொலை. அவரை பொறுத்தவரையில் இந்த சம்பவம் நடந்து ஏறத்தாழ 15-20 நாட்களுக்கு மேலாக ஆகின்றது. இன்றைக்குத்தான் ஏதோ தெரிந்தவர் போல அவர் பேசுகின்றார். சம்பவம் நடந்து பல நாட்கள் ஆகியும் இன்னும் அவருக்கு இதை பற்றி தெரியவில்லை என்று சொன்னால் நாட்டிலே உளவுத்துறை சரியாக இயங்குகிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. அது மட்டுமல்ல, மணிப்பூரிலே மிகப்பெரிய கலவரம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளும் அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவர் உல்லாசமாக சென்று அந்தந்த நாட்டு தலைவர்களை எல்லாம் கட்டிப்பிடித்து ஆறுதல் பெறுகின்றார் என்று சொன்னார். இவர் மனித சமுதாயத்தை சார்ந்தவரா இல்லையா என்ற கேள்வி எழுகின்றது. இவரை பொறுத்தவரையில் இந்திய மக்கள் மீது நம்பிக்கை இல்லாதவர், அவர்களுக்கு நல்லவைகளை செய்ய வேண்டும் என்று நல்ல குணம் இல்லாத ஒரு மனிதராகத்தான் மோடியை பார்க்கின்றோம். மோடியை பொறுத்தவரையில் கடைசி சுற்று வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் 6-7 மாதங்களில் அவருடைய பதவியிலிருந்து அவர் தூக்கி எறியப்படுவார். அப்போது மக்கள் அவருக்கு நல்ல புத்தியை கொடுப்பார்கள்.
சார், என்டிஏ கூட்டம் சமீபத்தில் நடந்தது.
இப்போ சார், இப்ப அயோத்தி ராமர் கோயில் கட்டுறதோட புகைப்படங்கள் இப்ப வெளியிடப்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி டெலிகிராஃப் அந்த பேப்பர், டெய்லி பேப்பர் கூட அவருடைய விமர்சனம் பண்ணிருக்காங்க. நான் 56% மாறுன்னு சொன்னாரா, இவ்வளவு நாட்களா கூட அவருக்கு இன்னும் தெரியாம இருந்திருக்கு.
ராமர் கோயிலை கட்டுகின்ற பணியை விளம்பரப்படுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல் நாட்டிலே நூற்றுக்கணக்கான தேவாலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. தேவாலயங்களை அவர்கள் இடித்திருக்கின்றார்கள். அதையும் காட்டினால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அப்போதுதான் உலக அரங்கிலே இந்த மனிதருடைய முகத்திரை கிழிக்கப்படும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சார், என்டிஏ கூட்டம் சமீபத்தில் நடந்தது. 300க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுவோம்னு அவங்க சொல்றாங்க. அந்த கூட்டம் என்டிஏ ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் நடந்தது.
தேசிய ஜனநாயக பாஜகவினுடைய தேசிய
300 இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவோம்னு அவங்க சொல்றாங்க வரக்கூடிய தேர்தலில். கலை யதார்த்தம் இருக்கா? அந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
350 இடங்களில் அவர்கள் வெற்றிடத்தை தான் காணப்போகின்றார்கள். அவரை பொறுத்தவரையில் 350 என்று சொல்வதெல்லாம் வேடிக்கை. அவர்கள் இன்னும் ஒன்றே சேரவில்லையே. அவர்களுடைய கூட்டணியில் யார் யார் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நம்முடைய கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, மம்தா அவருடைய கட்சி இருக்கின்றது, ஆம் ஆத்மியுடைய கட்சி இருக்கின்றது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கின்றார்கள், பல கட்சிகள் காங்கிரசினுடைய கூட்டணியிலே இருக்கின்றார்கள். ஆனால் மோடி கூட்டணியிலே இருக்கின்ற ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே ஒரு கட்சியில் ஒரே தலைவராகவும் ஒரே தொண்டராகவும் இருக்கின்ற கட்சி நம்முடைய வாசன் அவர்களுடைய கட்சி. அவரை கூட்டி வைத்துதான் அவர்கள் கூட்டணி என்று சொல்கின்றார்கள். வாசனுக்கு அவர் வீட்டிலேயே ஓட்டு போடுவார்களா என்று தெரியவில்லை. வாசனுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்கின்ற காரணத்தால் அவரே கூட அவருக்கு ஓட்டு போட மாட்டார்.
அந்த கூட்டணியில் தென்னிந்தியாவின் முகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்துறாங்க.
பழனிசாமி அவர்களுக்கு 32 பல் இருக்கின்றது என்பதை அப்போதுதான் நான் பார்த்தேன். சிரிக்க ஆரம்பித்தவர் வாயை மூடவில்லை. அவருக்கு பாவம் கடைசி நேரத்தில் மோடியோடு அவர் காட்சி அளிக்கின்றார். மோடிக்கு ஏற்பட்ட முடிவுதான் அவருக்கும் ஏற்படும்.
சார், இந்த தொடர்ந்து
தமிழகத்தில் ஊழலை எதிர்த்து பாஜக தலைவர் அண்ணாமலை நடைபயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதை எப்படி?
அண்ணாதுரையின் நடைப்பயணமா பஸ் பயணமா? நடைப்பயணம் என்று எனக்கு தெரியவில்லை. அண்ணாமலையை பொறுத்தவரையில் நான் இன்றைக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர் மிகப்பெரிய நடிகர். இன்னும் சொல்ல போனால் எங்கள் ஆருயிர் அண்ணன் சிவாஜி அவர்களை விட மிகப்பெரிய நடிகர் யார் என்று சொன்னால் அது அண்ணாமலை தான். அண்ணாமலையை பொறுத்தவரையில் பாத யாத்திரை போனால் தானும் ஒரு ராகுல் காந்தியாக தான் என்று நினைக்கின்றார். அவர் ராகுல் காந்தியாக கண்டிப்பாக ஆக முடியாது என்பதோடு மட்டுமல்ல, பாத யாத்திரை போகின்ற வரையில் அவர் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருப்பாரா என்பது சந்தேகம்.
சார், இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையை அமலாக்கப்பிரிவு தொடர்ந்து அமைச்சர்களிடம் விசாரணை, கைது இது போன்ற நடவடிக்கைகள்லாம் எப்படி பாக்குறீங்க? அரசியல் ரீதியாகத்தான் அணுகுறான்னு சொல்லி பல அரசியல் கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, அமலாக்க பிரிவு என்பது
ரமேஷ்.
மோடியினுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மோடிக்கு யார் யாரை பிடிக்கவில்லையோ, யார் யார் அரசியலிலே மக்களிடையே செல்வாக்கு பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் அமலாக்கத்துறை மூலம் அவர் மிரட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார். கண்டிப்பாக ஒன்றை அவர் மறந்துவிடக்கூடாது. அமலாக்கத்துறையை ஏவி அவர்கள் மற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்போது இதே அமலாக்கத்துறை மோடி மீதும் பாயும் என்பதை அவர் மறந்துவிடக்கூடாது. இப்போது நடக்கின்றதவா ஏதோ அவர்கள் சில இடங்களில் சோதனை இடுகின்றார்கள். ஆனால் மோடியை பொறுத்தவரையில் அவர் மீது பல கிரிமினல் குற்றங்களே இருக்கின்றது. நீங்கள் குறிப்பாக அமித்ஷாவை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் அமித்ஷாவுடைய மகன் 10 வருடத்திற்கு முன்பு எப்படி இருந்தார், இப்போது எப்படி இருக்கின்றார், இப்போது அதானிக்கு சவால் விடுகின்ற அளவிற்கு பணத்தை அமித்ஷாவுடைய பையன் சேர்த்திருக்கின்றார். இது என்ன நல்ல வழியிலே சம்பாதித்த பணமா இல்லை ஊழல் பணமா என்பது விரைவில் தெளிவாகும்.